இந்தியாவில் தடை செய்யப்பட்ட மதவாத அடிப்படைவாத கொள்கையின் படி செயல்பட்ட இயக்கம் PFI. இதோட அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய இதாக இருக்குது SDPI. இந்த கட்சி வந்து ஒரு விசித்திரமான ஒரு மாநாடு பேர் வச்சுருந்தாங்க, மத சார்பின்மை பாதுகாப்பு மாநாடு. இந்த மாநாடு வந்து மதுரை வண்டியூரில் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு வந்து SFI தேசிய தலைவர் கலந்து கொண்டார். தமிழகத்தில் வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் கலந்து கொண்டார். கலந்து கொண்ட சில விஷயங்கள் அவர் சொல்றார். சில விஷயங்கள் வந்து அவர் இன்றைக்கி தான் ஏதோ புதுசாக அந்த மாநாடு கலந்துக்கிட்ட மாதிரி பேசிகிட்டு இருந்தார். என்ன பண்ணார்னா, நான் கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து வந்து இந்த நிலைக்கு உயர்ந்து வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். அது நெட்டிசன் கேலி செய்கிறாங்க, அது அடுத்த விஷயம். அதே நேரத்தில் வந்து திமுக சில இடத்துல விமர்சனம் பண்ணார். நாட்டு மக்களை விட தன் வீட்டு மக்களை மட்டுமே பிரதானமாக முதல்வர் பார்க்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் வந்து தன் வீட்டு மக்கள் உயர்வுக்கு மட்டும் பொருளாதாரம், தமிழக மக்களை பற்றி எதுவும் சிந்திக்கிறதில்ல, அவங்க போலி மதச்சார்பை கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. சொல்லிட்டு வரும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு குறிப்பிட்ட விஷயம் சொல்கிறாருன்னா, எதிர்வரும் காலங்களில் நாடாளுமன்றம் சட்டமன்ற தேர்தலில் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை, சிறுபான்மை மக்களுக்காக என்றைக்குமே குரல் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சியாக நாங்கள் இருப்போம், சிறுபான்மைக்கு எதிராக எந்த ஒரு அடக்குமுறை இருந்தாலும் அதுக்கு அரணாக நின்று காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ தமிழகத்தில் ஒரு போட்டி நடந்துட்டு இருக்கு, ஒரு வித்தியாசமான போட்டி. அது என்ன போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் சிறுபான்மையினருக்காக பேசுவதில் அதிக அளவு பேசுவது, அப்போ யாருக்கு இந்த சிறுபான்மை ஓட்டு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல இப்போ ரெண்டு கட்சியும் போட்டி போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுதான் இதனோட கூத்தெல்லாம். இன்றைக்கி edappadi palanisamy தொடர்ந்து செய்வதே அதுதான். ஏன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போய் இதே போல் வந்து கிறிஸ்துவ சபைகளில் போய் பேசினார். அங்கே போய் பேசும்போது கிறிஸ்மஸ் விழாவில் போய் பேசினார். அப்போ அங்கே போய் பேசும்பொழுதும் இதே போன்ற கருத்துக்களைத்தான் அங்கேயும் போய் பேசி கொண்டிருந்தார். சிறுபான்மை மக்களுக்கான ஒரே அரசு நாங்கள் தான் அப்படின்னு அங்கே போய் பேசினார். அங்கே போய் கிறிஸ்தவர்களுக்காக நாங்கள் என்னெல்லாம் செய்திருக்கிறோம் என்று அங்கே போய் பேசினார். அதற்கு அடுத்ததாக அவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், சட்டசபையில் தீர்மானத்தை கொண்டு வந்தார். எதற்கான தீர்மானம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இஸ்லாமிய பயங்கரவாதிகள், நல்லா புரிஞ்சுக்கணும், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அவங்க பல நாட்களாக ஒரு சிறையில் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரியான பல கொடூர செயல்களை செய்து பல குண்டு வெடிப்புகள், பல பயங்கரவாத செயல்களை செய்தவர்கள் அவங்க சிறையில் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான சிறைவாசிகளை விடுவிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்னிறுத்தி சட்டசபையில் தீர்மானம் இயற்றுகிறார்கள். அப்போ அந்த தீர்மானங்களை எல்லாம் இயற்றியதால் இன்னைக்கு வந்து SDPI மாநாட்டில் இவருக்கு போய் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா அது மிக முக்கியமான வாய்ப்பு இல்லையா? அதனால் இன்னைக்கு இந்த கட்சிகள் என்ன நினைக்குது அப்படின்னு சொன்னால், யாருக்கு இன்னைக்கு அதிக அளவில் சிறுபான்மை ஓட்டு கிடைக்க போகுது, அப்போ நம்ம யார் நம்ம ஸ்கோர் பண்ணுறோம், ஐயோ நம்மளை இப்போ இந்த ஒரு கதை சொல்லுவாங்கள்ல, தவளையும் முதலையும் ஒரு ரன்னிங் ரேஸ் வச்சது அப்படின்னா இது முன்னாடி போச்சு, அது பின்னாடி உடனே ஓடி போச்சுங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இப்போ வந்து ஒரு ரன்னிங் ரேஸ் வச்சுட்ருக்காங்க. இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியாச்சு. இப்போ பாருங்கள், நாளைக்கு இன்னும் 2-3 நாள் கழிச்சு உடனடியாக ஐயோ இவர் இப்படிலாம் போய் பேசிட்டாரா, நம்ம ஏதாவது ஒன்று சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டராக இன்றைக்கி நாளைக்கு ஏதாவது ஸ்டாலின் ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ இல்லை உதயநிதியோ யாரோ ஒரு ஆள் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ கூட உதயநிதி கூட சொன்னார், நான் கிறிஸ்தவனாக பார்த்தால் கிறிஸ்தவன், நான் முஸ்லீமாக பார்த்தால் முஸ்லீம், எப்படி இதை ஆக முடியும்னு கூட கேள்விகள்லாம் கேட்டாங்க எல்லாரும். நான் ஹிந்துவாக எப்படி இருக்க முடியும் அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு மனப்பாங்கு இன்றைக்கி தமிழகத்தில் இருக்குது. ஆனால் இந்த மனப்பாங்கை வைத்துக்கொண்டு இந்த இஸ்லாமிய பயங்கரவாத அடிப்படைவாத அமைப்புகள் எப்படி தங்களுக்கு சாதகமாக இவைகளை பயன்படுத்தி கொள்கின்றன என்கிறதை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இங்கே பாருங்க, திமுக அதோட சப்போர்ட் என்ன? டிஎம்எம்கே, தமிழ்நாடு மக்கள் முன்னேற்ற கழகம். எஸ்டிபிஐக்கு இன்னைக்கு அதிமுக ஆதரவு கொடுக்குது. அந்த மாநாட்டில் போய் கலந்துக்கிறாங்க. இந்த தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் அப்படிங்கக்கூடிய இந்த அமைப்பை ஆரம்பித்தது ஜவாஹிருல்லா. இப்போ இந்த அமைப்பெல்லாம் எங்கேருந்து வந்தது? நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து நம்ம ஸ்ரீ டிவியில் சொல்லிகிட்டு இருக்கோம், சிமியிலிருந்து வந்த அமைப்புகள் தான் இவை எல்லாமே. இது எஸ்டிபிஐ எங்கேருந்து உருவானது? இதே சிமியிலிருந்து. சிமி தடை செய்யப்பட்ட பிறகு பல அமைப்புகளாக சிதறி பல அமைப்புகளும் சேர்ந்து பிஎஃப்ஐ ஆகி, பிஎஃப்ஐ பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவாகி, அதனுடைய அரசியல் முகமாக சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாங்கிற எஸ்டிபிஐ. தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துக்கு இன்னொரு பிரான்ச் போட்டுக்கோங்க, அது வந்து அதே சிமியிலிருந்து அப்படியே தனித்தனியாக உருவாகி அது தனியாக இருக்கிற ஒரு பிரான்ச். அப்போ இவங்க எல்லாருமே ஒரு நெட்வொர்க்கில் ஏற்கனவே இருந்தவங்க. ஆனால் இப்போ வந்து வசதிக்காக தனித்தனியாக இருக்கிறார்கள். ஏன்னா அங்கே தடை செய்யப்பட்டாச்சு, இங்கே தடை செய்யப்பட்டாச்சு. அப்போ அதிமுகவுக்கு ஒரு கட்சி சப்போர்ட், ஒரு துலுக்க அமைப்போட அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, இன்னொரு துலுக்க அமைப்பு இன்னொரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம்னு ரெண்டு பக்கமும் சொல்கிறாங்க. அப்போ அந்த ஓட்டிற்காக சில கோரிக்கைகளை இவர்கள் முன்வைத்து அந்த கோரிக்கைகளுக்கு இப்போ இந்த கட்சிகள் செவிசாய்க்க போகின்றன. ஆனால் கடைசியாக எலெக்ஷன் வரும்பொழுது ஓட்டுன்னு வரும்போது இவங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போட போகிறாங்க அப்படிங்கிறதை நிர்ணயிக்க போகிற நேரம் இது கிடையாது. அதை நல்லா பார்க்கணும். அது இப்போ நிர்ணயிக்க மாட்டாங்க. அதையும் கூட அவர்கள் கடைசியாக ஒரு நிர்ணயத்துக்கு வைத்துக்கிறார்கள். அப்போ இதில் லாபம் அடைய போகிறது யாரு? துலுக்க இந்த மாதிரியான அடிப்படைவாத அமைப்புகள் லாபம் அடைய போகின்றன. ஆனால் இந்த அரசியல் கட்சிகள் கொஞ்சம் குறுகிய கால ஒரு லாபத்திற்காக இன்னைக்கு ஒரு நாட்டை அடகு வைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வேலையை தான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்காங்க. இந்த சிறுபான்மையினர் பாசம் அப்படிங்கிறது இந்த ரெண்டு கட்சிகளும் இல்லாமல் இன்னைக்கு எல்லா கட்சிகளுமே இதை செய்யக்கூடிய ஒரு முயற்சிக்கும் இவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தான ஒரு போக்காக தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. முன்னாடி பாருங்க, அப்துல் சமதுன்னு ஒரு ஆள் இருந்தார், அப்துல் லத்தீஃப்னு ஒரு அப்துல் சமது திமுகவில் இருந்தால் அப்துல் லத்தீஃப் அதிமுகவில் இருப்பார். இவர் அங்கேருந்து அங்கே இப்படி மாற்றி, அப்போ எந்த பக்கமும் அவங்க ஏதாவது ஒரு பக்கத்தில் ஒரு ஆள் இருந்து கொண்டு அவங்களுக்கு தேவையான அந்த விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு இருந்தது கொண்டிருந்தது தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. ஆனால் இதே நிலை தொடர்ந்து ஒரு கட்டத்தில் இவர்களையே முழுங்கக்கூடிய ஒரு ஆபத்து இருப்பதை இந்த அரசியல் கட்சிகள் உணராமல் இந்த விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இதை நம்ம பல இடங்களில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இவர்களுடைய கட்சி உறுப்பினர்களை எண்ணிக்கையில் அதிகரித்து காமிச்சு அந்த இடத்துல வந்து ஒரு துலுக்க கேண்டிடேட் வேணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய அரசியல்களை எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். எப்படி கேண்டிடேட்டை மாற்றி போட்டு என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படினாலும் கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு முஸ்லீம் கேண்டிடேட் நிற்கிறான் அப்படின்னு சொன்னால் எல்லா துலுக்கரும் அதுக்கு தான் ஓட்டு போடணும்னு நாளைக்கு ஜமாத்தில் முடிவு பண்ணால் அதுக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க. அங்கே ஜனநாயகமோ எதுவோ அங்கே இருக்க போகிறது கிடையாது. ஆனால் இந்த SDPI ஒரு மாநாடோட பேர் ரொம்ப சிரிப்பாக இருக்குது எனக்கு. வெல்லட்டும் மதச்சார்பின்மை அப்படிங்கிற பேரில் வேற ஒரு பேர் வேற வச்சுருக்காங்க. ஆக மொத்தத்தில் இன்னைக்கு இரண்டு கட்சிகளும் தங்களுடைய கட்சிகளை அடகு வைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த நாட்டு நலனையும் அடகு வைத்து இந்த விளையாட்டை இவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் பாஜக ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டும். ஏன்னா இப்போ பாஜகவுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுக இந்த மாதிரி போகிறது, திமுகவும் இந்த வழியில் போகிற நேரத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களை திரட்டி ஹிந்து வாக்கு வங்கியை உருவாக்க வேண்டியது இந்த நேரத்தில் பாஜகவினுடைய ஒரு கடமை. அப்போ இந்த நேரத்தில் பாஜகவுக்கு இது ஒரு வாய்ப்பு. பல தடவை அவர்கள் இந்த வாய்ப்பை தவற விட்டிருக்கிறார்கள். மீண்டும் அவர்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு, ஏன்னா இன்னைக்கு இப்போ கூட அவர் வந்து நான் கூட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு இவ்வளோ தூரம் அங்கே போய் அவர் பேசியிருக்கார். அப்படிங்கும் பொழுது இது ஒரு நல்ல வாய்ப்பாக நான் பார்க்கிறேன் பாஜகவிற்கு. அப்போ இருக்கக்கூடிய ஹிந்துக்களை அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு ஹிந்து வாக்கு வங்கியை உருவாக்கி அதில் வெற்றி பெற வேண்டிய ஒரு நேரம் பாஜகவிற்கு இப்பொழுது வந்திருக்கிறது. அதை அவர்கள் பயன்படுத்தி கொள்வார்களா, பொறுத்திருந்து பார்ப்போம்.